அனைத்து ஓட்டுநர் உறவுகளுக்கும் வணக்கம். ஜாகிர் ஹுசைன், நம்மோட புதிய அக்னி சிறகுகள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் செல்வம் இருக்கிறாங்க. மிக முக்கியமா இன்னைக்கு நம்ம உங்களை சந்திக்க வந்திருக்கிறதுனுடைய நோக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, கோட்டை முற்றுகை போராட்டத்தை வச்சிருக்கிறோம். நாளைய மறுதினம், இன்னும் 2 தினங்கள் தான் இருக்கு. மிக முக்கியமா பாத்தீங்கன்னா தொழிற்சங்கங்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். இந்த போராட்டங்கள் எல்லாத்திற்கும் ஓட்டுநர்களுடைய பேராதரவு இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த போராட்டத்திற்கும் உங்களுடைய பேராதரவு இருக்கணும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா சில தினங்களுக்கு முன்பு, ஒரு 2 தினங்களுக்கு முன்பு விசைத்தறி தொழிலாளர்கள் போராட்டத்தை அறிவிச்சாங்க. 100% தொழிலாளர்கள் அந்த போராட்டத்துல திருப்பூர்ல கலந்துக்கிட்டாங்க. நேற்று அமைச்சர்கள் முன்னிலையில பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அவர்களுக்கு ஊதிய உயர்வு கிடைச்சிருக்கு. நம்மளுடைய இந்த போராட்டத்திற்கு ஓட்டுநர்கள் மத்தியில மிகப்பெரிய ஆதரவு இருக்கு. கன்னியாகுமரி துவங்கி வரை சென்னை வரைக்கும் இருக்க எல்லாரும் கலந்துக்கிறாங்க. மதுரையில இருந்து ஒரு 100 சகோதரர்கள் கலந்துக்கிறாங்க. அனைத்து சங்கங்களையும் சேர்ந்தவர்கள், இல்ல சங்கங்களினுடைய பாகுபாடே இல்லாம எல்லாரும் கூட்டமைப்பா ஒருங்கிணைஞ்சு செயல்படுறோம். தென்காசியில இருந்து அனைத்து சகோதரர்கள் ஒரு 100க்கும் மேற்பட்டவர்கள் வர்றாங்க. தூத்துக்குடியில இருந்து வர்றாங்க, விருதுநகர்ல இருந்து வர்றாங்க, மதுரையில இருந்து வர்றாங்க, திருச்சியில இருந்து வர்றாங்க. இந்த மாதிரி அனைத்து சங்கங்களும் பல்வேறு சங்கங்களை சேர்ந்த சங்கங்களுடைய பெயரை சொல்லணும் அப்படின்னாலே 2 பக்கத்துக்கு சொல்லணும். அவ்வளவு சங்கங்கள் ஒருங்கிணைந்து வர்றாங்க. மிக முக்கியமாக சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து ஓட்டுநர்களும் இதுல நம்ம நிச்சயம் கலந்துக்கணும். வெளி மாவட்ட உறவுகள்லாம் நம்மளை நம்பி வர்றாங்க. இந்த போராட்டத்தை வெற்றி அடைய செய்யணும் அப்படின்னு உங்க அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த தொழிற்சங்கங்கள்லாம் என்ன செஞ்சாங்க நிறைய பேர் கேள்விகள் கேட்கலாம், சரிங்களா? தொழிற்சங்கங்கள்ல வந்து நிறைய பேர் கேட்பாங்க. இன்றைக்கு புதுசா ஓட்டுநர்களா வந்தவர்களுக்கு நிறைய பேருக்கு அந்த விஷயங்கள் தெரியாம இருக்கலாம். அதனால ஒரு சில சின்ன எடுத்துக்காட்டுகளை சொல்றேன். முதல்ல சென்னையிலேயே ஆட்டோ வந்து பாத்தீங்க அப்படின்னா, இங்க செங்கல்பட்டு போனா என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க லிமிட்டை தாண்டி வந்துட்டீங்க, நாட் 1ல பதிவு செஞ்ச ஆட்டோ செங்கல்பட்டு தாண்டினா ஃபைன் போடுவாங்க, மகாபலிபுரம் தாண்டினா ஃபைன் போடுவாங்க. இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. சிஎம்டிஏ லிமிட் வரைக்கும் போலான்றத தொழிற்சங்கங்கள் பல்வேறு தடவை கோரிக்கை வச்சுதான் போக்குவரத்து துறை ஆணையராக இருந்த உயர் திரு சண்முக சுந்தரம் அவர்கள் என்ன பண்ணாங்க, அந்த உத்தரவை பாஸ் பண்ணி கொடுத்தாங்க. இன்னைக்கு இந்த வண்டிக்கெல்லாம் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம எஃப்சி பண்றோம், எல்லாருக்கும் தெரியும். இது எப்படி வந்தது தெரியுமா? எத்தனை போராட்டங்கள், எத்தனை மனுக்களை கொடுத்தோம். தென்காசி ஜவஹர் ஐஏஎஸ் அவர்கள் அந்த விஷயத்தை நிறைவேற்றி கொடுத்தாரு. இன்றைக்கு ஓலா ஊபர் நிறுவனங்களோட நம்ம பல்வேறு பேச்சுவார்த்தைகளை நடத்திக்கிட்டு இருக்கோம். கால் டாக்ஸிகளுக்கு அதுல சில விஷயங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு இன்னைக்கு சென்னை விமான நிலையத்துல எல்லா நிறுவனங்களும் இன்னைக்கு பார்க்கிங் வச்சிருக்காங்கன்னா அது காரணம் உயர்திரு இதற்கு முன்னால் இருந்த போக்குவரத்துறை ஆணையர், நம்மளுடைய முன்னாள் நம்மளுடைய போக்குவரத்துறை ஆணையர் ராஜ் ஐஏஎஸ் அவர்கள் அந்த விஷயங்களை அந்த பேச்சுவார்த்தையில உத்தரவு போட்டுதான் அந்த பார்க்கிங் இன்னைக்கு எடுத்து கொடுத்தாங்க. இன்றைக்கு நம்மளுடைய பல நிறுவனங்கள்ல ஓட்டக்கூடியவங்க அதை என்ன பண்றோம், பார்க்கிங்கை பயன்படுத்துறோம். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை நம்ம சொல்லி கொண்டு போகலாம். உதாரணத்துக்கு 2017-18 காலகட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில காவலர்கள் ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர்கள்னாலே அதிகார போக்கை, எல்லாரையும் நம்ம சொல்லல, ஒரு சிலர் மட்டும் அதிகார போக்கோடு தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா அவர்களை பல்வேறு அதனால உயிரிழப்புகள் கூட ஏற்பட்டுச்சு. முத்துக்குமார் அப்படின்னு ஒரு தோழர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அவர் வாழ்வுரிமை தொழிற்சங்கத்துல இருந்தாரு. மணிகண்டன் ஒரு சகோதரர் என்ன பண்ணாரு, காவல்துறை தாக்குதலுக்கு உள்ளாகி அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. ராஜேஷ்னு ஒரு சகோதரர், இந்த மாதிரி பல பேர் இருந்தாங்க. அந்த அடக்குமுறைகளை எல்லாம் காவல்துறை உதவி அதிகாரிகளுடைய கவனத்துக்கு கொண்டு போய் இன்னைக்கு ஓரளவுக்கு நம்ம கண்ணியமா நடத்தப்படுறோம்னா அதற்கு காரணம் இன்றைக்கு இந்த தொழிற்சங்கங்கள் தான். பல்வேறு நபர்கள் இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள்ல போய் இன்னைக்கு நேரா எஃப்சி எடுக்கிறோம்னா அதெல்லாம் உயர்திரு ஐயா தென்காசி ஜவஹர்லால் அவர்கள் இருக்கும்போது ஆணையாளர்கள் நமக்கு செஞ்சு கொடுத்தது. ஆனா இன்னைக்கு இந்த விஷயங்களை இன்னும் நம் பல்வேறு விஷயங்களை வென்றெடுக்க வேண்டும் என்றால், நம்மளுடைய கோரிக்கைகளை வென்றெடுக்க வேண்டும் என்றால் உங்க எல்லாரையும் இருகரம் கூப்பி கேட்டுக்கிறேன். தொழிற்சங்கங்கள், சங்கங்கள், வாட்ஸ்அப் குழுக்கள்னு எதையும் வேறுபாடுகள் பார்க்காம எல்லாரும் ஒருமித்த கருத்தோட நாளைக்கு ஒரு நாள் வாங்க இந்த கோட்டை முற்றுகைக்கு. நம்மளுடைய மவுண்ட் ரோட்ல இருந்து இந்த கோட்டை முற்றுகை துவங்கும். நிச்சயமாக நம்ம கைது செய்யப்படுவோம். கைதுக்கு தயாரா வாங்க, மாற்று கருத்தே கிடையாது. எல்லாரும் கைதாகணும். கைது செய்து நம்மை அடைத்து வைப்பதற்கு காவல்துறைக்கு என்ன பண்ணக்கூடாது, மண்டபங்கள் இல்ல. அந்த அளவுக்கு வலிமையாக நாம் வர வேண்டும். நம்மளுடைய வலிமையை காட்டணும். நாளைக்கு எல்லாரும் வண்டியை நிப்பாட்டணும். பொதுமக்கள் பாதிக்கப்பட்டால் அனைத்து கட்சி தலைவர்கள்ட்டையும் பேசியிருக்கோம். போராட்டம் மிக வலிமையா இருந்தா நாளைக்கு சட்டப்பேரவையில நமது கோரிக்கைகள் பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்களால எழுப்பப்படும். அப்ப நிச்சயமாக நம்ம வெற்றி பெறுவோம். எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. இந்த போராட்டத்தை மற்ற போராட்டங்கள் போல் கலைக்க மாட்டோம் என்பதை நாங்க உங்களுக்கு உறுதி கொடுக்கிறோம். சிறைக்கே சென்றாலும் சரி, நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை இந்த போராட்டத்தை வாபஸ் வாங்க மாட்டோம் அப்படின்றத நம்ம தெளிவா இந்த இடத்துல தெரியப்படுத்திக்க கடமைப்பட்டிருக்கோம். அதே போல இந்த போராட்டத்துல நிச்சயமாக அந்த பேச்சுவார்த்தை விஷயங்கள் எழுத்துப்பூர்வமாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுல உறுதியா இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளோட அண்ணன் செல்வம் அவர்கள் இந்த கருத்துக்களை கூறி இந்த காணொலியை முடிவு செய்வார்.
அனைவருக்கும் வணக்கம். கூட்டமைப்பில் உள்ள சகோதரர்கள் அனைவருக்கும், அனைவரும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே களப்பணி நிறைய ஆட்டிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நாளை நடக்கிற இந்த போராட்டம், நாளை மறுநாள் நடக்கிற இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா அனைத்து வாட்ஸ்அப் குழுக்களும் சரி, குரூப்புகளும் சரி, அனைவருமே வந்து கலந்துக்கணும்.
நாளை மறுநாள்.
இது யாருக்கும் நடத்துகிற போராட்டம் இல்லை. கடந்த 10 வருஷமா அனைத்து சங்கங்களும் கூட்டமைப்பாக இணைந்து செயல்பட்டு இருக்கிறோம். நாளை மறுநாள் நடக்கிற போராட்டம் அரசே பண்ணினாலும் இந்த மண்டபத்திலிருந்து ஒரு நல்ல ஒரு தீர்வை பெற்று தான் நம்ம இந்த சங்கங்கள்ல இருந்து பொதுவான டிரைவர்கள்லேருந்து ஆட்டோ டிரைவர்லேருந்து அனைவரும் ஒரு தீர்வோடு தான் வெளியில் வருவோம் என்பதை கூட்டமைப்பு சார்பாக நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.